ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் பிளவுஸ் cutting வீடியோ தான் பார்க்க போகிறோம். தென் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து இதில் ஃபாலோ பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் தையல் பழகுறீங்க அப்படின்னா கூட நோ ப்ராப்ளம். நான் சொல்கிற இந்த மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். அதாவது தையலுக்கு இடம் விடுறீங்க பார்த்தீங்களா, அந்த அளவில் மட்டும் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். தென் சைடு ஜாயிண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். சைடு ஜாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப மெயின் ஒரு ப்ளவுஸ் பர்ஃபெக்ஷனுக்கு. உங்களுக்கு சைடு ஜாயிண்ட் வீடியோஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃபுல் ஆயில் ப்ளவுஸ் பிட்டு தான். அந்த பிரிண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவுக்கு ஆப்போசிட்டில் வர மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வைக்கிறப்போ அந்த பிரிண்ட்டு வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு எங்கேயுமே வந்து விசிபிளாக தெரியாமல் பட்டியில் போயிடும். ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி போட்டு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷிங்காக எடுத்து வச்சுக்கோங்க. பேக் பீஸில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு இந்த மாதிரி கிராஸாக வரும். அது எதுக்கு பார்த்திங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறோம்ல அதுக்காக. இந்த மாதிரி கிராஸ் இல்லாமல் நீங்கள் ஸ்ட்ரெயிட் வச்சிங்கன்னா அதுவும் வந்து ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் டைட் வர்றதுக்கு அதுவும் ஒரு ரீசன். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வச்சுட்டு நான் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி அளவு மார்க் பண்ணாமல் தையலுக்கு விடுறோம் பார்த்திங்களா, அந்த அளவு தான் நான் மார்க் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ரெடி அளவு இங்கே இருக்குது, மேலே தையலுக்கு சேர்த்து தான் நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா ரெடி அளவு ஒன்று தையல் அளவு ஒன்றுன்னு நான் மார்க் பண்ணி காமிச்சேன்னா பிகினர்ஸாக இப்போ தான் ஒரு வீடியோ பார்க்குறாங்க, அவங்க அவங்க கட்டிங் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்பமாயிடும். என்னடா இது, இது ஒரு கோடு போடுறாங்க, அது ஒரு கோடு போடுறாங்க, எதில் மார்க் பண்ணணும் எதில் கட் பண்ணணும்னு ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. நான் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி ஒரு இன்ச்சு அந்த ஒரு கைரேகை அந்த டாட்டில் படுற மாதிரி இதிலேருந்து பாதி இங்கே, அதுலேருந்து பாதி அங்கே அப்படி வச்சு அப்படியே ஒரு வளைவு கொண்டு வரணும். ஒரு சில பேர் எனக்கு ஆம்கோல் ஸ்கேலில் எனக்கு மார்க் பண்ணி காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்காக இது பார்த்திங்கன்னா இந்த கார்னரும் அந்த கார்னரும் ஆம்கோல் ஸ்கேல் வந்து டச் ஆகிருக்கணும். டச் ஆகிட்டு அப்படியே ஒரு வளைவு கொடுக்க வேண்டியது தான். இதுதான் ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணுறது ரொம்ப அதுவும் ஈஸி தான். பட் ஆம்கோல் ஸ்கேல் தேவை தேவையே கிடையாது. தென் நெக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நெக்கு கார்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு முன்னாடி இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா அது வேலைக்கு ஆகாது, ரொம்ப குறுகினா மாதிரி ஆகிடும். ஸோ நெக்குலேருந்து ஒரு கால் இன்ச்சு முன்னாடி வரணும். தென் மேலே நெக்கு ஹைட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி வரக்கூடாது. அந்த அதுலேயும் நீங்கள் கால் இன்ச்சு குறைச்சிட்டிங்கன்னா ஷோல்டர் வந்து கம்மியாயிடும். ஸோ நான் எங்கே கால் இன்ச்சு கூட்டுறேன் பாருங்கள், மேலே ஷோல்டர் வந்து ஆஸ் யூஷுவல் சைஸில் தான் இருக்கும். உள் வளைவு மட்டும் கால் இன்ச்சு நீங்கள் உள்ளே வரணும். இப்படி இருக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா ஷோல்டரும் உங்களுக்கு கம்மி ஆகாது, தென் நெக்கும் உங்களுக்கு ரவுண்டு நெக் இது ஆக்சுவலி உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும்.
டைட் கொடுக்காது, லூஸாகவும் இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணதை சொன்னதுனால நான் இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து பேக் பீஸ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க கிளாத்து தான் பார்த்தீங்கன்னா பட்டி. நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு அதை கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவு எப்போவுமே பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு எடுத்து ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். இப்போ என் சைடு வந்து க்ளோஸ் இருக்குது, உங்கள் சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஓப்பன் ஒரு க்ளோஸ் இருக்கும். ஸோ நான் வந்து இந்த பிசுறு முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பிசுறும் வந்து ரொம்ப ரொம்ப மெயினு. மடித்து தைச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. பிகினர்ஸாக இருக்கும் போது கண்டிப்பாக ஒரு ஸ்லீவ் வந்து ஹைட்டாகவும் ஒரு ஸ்லீவ் கம்மியாகவும் காட்டுறதுக்கு இதுவும் ஒரு ரீசன். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் நம்ம பண்ணுவோம். வே பெரிய பெரிய டைலர் கடையிலையும் நம்ம தைக்கிறதுலையும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக் தான். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம நினைப்போம், அதுதான் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வராது. ஸோ வந்து ஸ்லீவ் எனக்கு மார்க் பண்ண தெரியலன்னு சொல்கிறவங்க பேக் பக்கமாக எடுத்து இந்த மாதிரி அந்த தையலில் ஒரு சாக் பீஸில் அந்த தையல் மேலேயே ஒரு கோடு போட்டு எடுத்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி கொஞ்சம் நீவி விட்டு பர்ஃபெக்டாக வச்சுட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடுற அளவை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த நம்ம மார்க் பண்ணோம் பார்த்திங்களா சாக் பீஸில், அதை அப்படியே ஒரு டப் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கீழே பதிஞ்சிரும். இப்போ இந்த சாக் பீஸ் வந்து கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கிறதுனால அந்த மாதிரி வருது. நீங்கள் கொஞ்சம் ஷார்ப்பான சாக்காக எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே பதிஞ்சிரும். ஸோ தையலுக்கு மேலே அளவு விட்டுட்டு நான் உள் வளைவும் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த உள் வளைவு எதுக்குன்னா எல்லாருக்குமே இந்த உள் வளைவு போடணும்னு அவசியம் கிடையாது. நான் மேக்ஸிமம் என்னுடைய வீடியோவில் உள் வளைவு எடுக்க மாட்டேன். ஒரு சில பேர் வெயிட்டு ஹைட்டு இருக்கிறத பார்த்து தான் நம்ம உள் வளைவு எடுக்கணும். ஒரு சில பேர் ப்ரெஸ்ட் சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்காது, அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் உள் வளைவு எடுக்க தேவையில்லை. அவங்களுக்கு ஆம்கோல் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் கொஞ்சம் ப்ரெஸ்ட் சைஸ் ஹை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் உள் வளைவு எடுக்கணும். இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உள் வளைவு எடுத்தால் தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா என் சைடு வந்து ரெண்டு ஓப்பன் இருக்குது. அந்த பிரிண்டட் பார்த்திங்கன்னா என் பக்கமாக வந்துடுச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஆப் ஃபஸ்ட்டு வந்து பிரிண்டட் வந்து உங்கள் சைடு இருந்தது, இப்போ என் சைடு மாற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா என் சைடு வந்து ரெண்டு ஓப்பனு, உங்கள் சைடு க்ளோஸ். இப்போ நான் மிரரை திருப்பியே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது பேக் சைட் பீஸை அப்படியே போட்டுட்டு ஒன்றும் இதில் மார்க்கிங்கே கிடையாது பாருங்கள். அப்படியே இது இது ரெடி அளவு, அது ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கால் இன்ச்சு, அந்த பக்கம் கால் இன்ச்சு, அதாவது நம்ம ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா ப்ளவுஸு, அந்த பக்கம் கால் இன்ச்சு விடணும், நெக் பக்கமாக கால் இன்ச்சு விடணும். தென் ஷோல்டர் நான் மார்க் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த பக்கம் கால் இன்ச்சு, அந்த கால் இன்ச்சு எதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப ஐப்பட்டி ஊக்பட்டி நம்ம ஜாயின் பண்ணுறோம்ல, அப்போ நீங்கள் இந்த கால் இன்ச்சு விடாமல் போயிட்டிங்கன்னா ஸோ லெஃப்ட் சைடு கால் இன்ச்சு ரைட் சைடு கால் இன்ச்சுன்னு வரும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வந்து டைட் ஆகிடும்.
இப்போ இதில் உள்வளைவு எடுக்கணும். ஆம்கோலில் ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு டாட் வச்சுட்டு உள்ளே ஒரு வளைவு போட்டுக்க வேண்டியது, அவ்வளோதான். இதுலேயும் உள்வளைவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் வராது. பார்த்திங்கன்னா ஐப்பட்டி பக்கமாக நான் எடுத்திருக்கேன். நெக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு வரைகிறதுக்காக ஐப்பட்டி பக்கமாக எடுத்துட்டு ஃபஸ்ட்டு மேலேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வைக்கணும். அதாவது எங்கெங்கே தையல் விடணும், எங்கெங்கே என்னென்ன நுணுக்கங்கள்ன்றதை நீங்கள் கற்றுக்கிட்டால் போதும். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது கூட ஈஸி. பட் கட்டிங்கில் ஒரு சில நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா நூறு சதவீதம் நம்மளாலேயும் வீட்டிலையே ஒரு ஒரு பெரிய டைலர் ஷாப்பில் ஸ்டிச் பண்ணுற மாதிரி நம்மளாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். ஒரு சில நுணுக்கங்கள், அதாவது ஒரு சில பேர் பதட்டத்தில் இருப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நான் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறேன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து மறந்துடுவாங்க. அவ்வளோதான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஷார்ப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, பழக பழக எல்லாமே வந்துடும். எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து ஒருத்தவங்களை கெயின் பண்ணுறது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவில் வைக்கக்கூடாது, ரெடி அளவில் வச்சு மேலே நம்ம தையலுக்கு விட்டோம் பார்த்திங்களா நெக்குக்கு, அந்த தையல் அளவில் வச்சு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும். அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அதுக்கு ஒரு கால் இன்ச்சு விடணும். அந்த கால் இன்ச்சு விட்டு பட்டியும் மேலே அந்த ஷேப்பும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த நடுவில் இருக்க டாட்டு நீங்கள் பிடிக்கும் போது அப்படியே சுருங்கிடும். பட்டியும் அந்த மெயின் டாட்டும் பிடிக்கும் போது ஒரு கால் இன்ச்சு கம்மியாயிடும். ஸோ கரெக்டான அளவு வந்துடும். அப்படியே ரெண்டாக மடித்து அந்த ஆம்கோலையும் பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது எங்கே ஜாயிண்ட் ஆகிருக்குன்னு பார்த்துட்டு ஆம்கோல் மேலே வைக்கும் போது ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வைக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெடி அளவுலேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ப்ளவுஸில். ஃப்ரண்ட்டு ஷேப்பு, அதாவது நீங்கள் ஒரு சில விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா கூட, இப்போ ஒரு பேச்சுக்கு அவங்க ஹைட்டு வைக்க சொன்னாங்க, நீங்கள் வைக்கலை, ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணிங்கன்னா கூட கஸ்டமர்ஸ் பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. பட் ஃப்ரண்ட்டு ஷேப்பு சரியாக வரலன்னா அது வேலைக்கு ஆகாது. பர்ஃபெக்டான ஒரு டைலர் ஆகணும்னா ஃப்ரண்ட் ஷேப் ரொம்ப மெயின். இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டரில் நடுவில் இருக்கணும், அதுக்கு தான் அந்த நான் மார்க்கிங் போட்டு காமிக்கிறேன். அதுலேருந்து வச்சு கீழே ஸ்ட்ரெயிட்டாக இழுத்து ஒரு மார்க்கிங்கு பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் கூட போட்டுக்கலாம். எனக்கு வந்து அந்த டாட் வந்து கிராஸாக போகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கூட நீங்கள் ஒரு கோடு போட்டுட்டு அதில் கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையுமே நான் ஜாயின் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதில் ஒரு டாட் வரும்ல கொக்கி பக்கமாக, ரெண்டுத்துக்கும் நடுவில் அந்த அந்த ஃபுல் அளவுலேருந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க.
அதோடைய ஹைட் வந்து இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். கொக்கி பக்கமாக இருக்கிறத தான் நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமானது அது. ஐப்பட்டி பக்கமாக எடுக்கக்கூடாது. அதோடைய ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு இது வந்து கால் இன்ச்சு தான் வரும். இதுவும் ஆம்கோல் பக்கமாக வர அந்த டாட்டும் கால் இன்ச்சு தான். அதில் பிரெத்து வந்து நீங்கள் அளவெடுக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் டாட்டு இது ரொம்ப ரொம்ப மெயின். இது வந்து மடித்து விட்டுருப்பாங்க உள்ளே. இந்த மாதிரி மடித்து விட்டதை நீங்கள் வெளியே எடுக்கணும். அந்த மாதிரி வெளியே எடுக்கும் போது தான் உங்களுக்கு பிரெத்து எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஹைட் வச்சு பார்க்கணும். கொக்கி பக்கம் இருந்து எவ்வளோ பிரெத்து வருதுன்னு நம்ம பார்க்கணும்ல, அந்த டாட்டுக்கும் அந்த கொக்கிக்கும் எவ்வளோ பிரெத்து வருதுன்னு பார்க்கணும்ல. அது எப்படி பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கம் இருக்கிறத ஃபுல்லாக பிடிச்சிட்டு அப்படியே அந்த மெயின் அளவில் வச்சுட்டு அந்த பிரெத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்திருக்கு. அந்த பிரெத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து டாட்டோட அளவு எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப மெயின். மேக்ஸிமம் மூணு, மூன்றரை, நாலு அந்த மாதிரி அளவு தான் வரும். இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு இருக்கும், அவ்வளோதான். பிரெத்து வந்து அந்த மடித்து விட்டுருக்காங்கல்ல, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் பிரெத்து எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்கள்கிட்ட ஒரு கரெக்டான அளவு ப்ளவுஸ் இருந்ததுன்னா இப்போ நான் சொல்கிற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் பக்கமாக வர அந்த டாட் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டாட்டுக்கு நடுவில் தான் வரணும். ஸோ அதுக்கு தான் நான் அந்த மார்க்கிங் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆம்கோல் வந்து மேலே ஷோல்டர் ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு அப்படியே இப்படி வளைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக எந்த இடத்துல அந்த டாட் நேராக வருது அதை பாருங்கள். டாட் அங்கே இருக்குது. எந்த இடத்துல டாட் வருதுன்றதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதோடைய ஹைட்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ த்ரீ டாட் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக இருந்தாலும் ஒரு சில நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டுமே அதோடைய ஃபினிஷிங் உங்களால் கொடுக்க முடியும். எனக்கும் வந்து ஆரம்பத்தில் அந்த ப்ளவுஸோட ஷேப் வந்து ஒரு சில டைம் எனக்கு வரவே வராது. அதுவும் நான் ஸ்டார்டிங் ப்ளவுஸ்லலாம் ரொம்ப சொதப்பியிருக்கேன். அதாவது எதுவுமே வந்து தப்பு செய்யாமல் கற்றுக்கவே முடியாது. நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னா தான் ஓகே இங்கே தப்பு பண்ணியிருக்கோம், இது கரெக்டாக வந்திருக்கு, ஷோல்டர் வந்து கரெக்டாக வந்திருக்கு, நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு தான் வரல, அப்போ அதில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், நம்மளுக்கு ஸ்லீவ் சுருக்கம் வருது அப்படின்னு நீங்கள் பழகுனா தானே தெரியும். பழகாமலேயே எனக்கு டெய்லரிங் வருமா, எனக்கு வராதா, நம்ம பண்ணலாமா வேண்டாவா அப்படின்னு நிறைய குழப்பங்களோடையே நிறைய பேர் இருக்கீங்க. அப்படி இருக்காதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நல்லா மைண்டில் ஏற்றிக்குங்க. உங்கள் சுற்றி இருக்கிறவங்க அட்வைஸுன்ற பேரில் உங்களுக்கு சொல்லுவாங்க, இது உனக்கு தேவையான்னு பாரு, நீ குழந்த வச்சுருக்க, இல்லை நீ படிக்கிற பொண்ணு, நீ வீட்டில் சும்மா இருக்க, வீட்டில் இருக்கிற வேலையே உனக்கு கரெக்டாக இருக்கும், உனக்கு இது தேவையான்னு நிறைய குழப்புவாங்க. அவங்களெல்லாம் மனசுலேயே ஏற்றிக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்களேன். அட்வைஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இதை பண்ணு கரெக்டாக இருக்கும், அதை பண்ணு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது நிமிஷம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் பார்த்தியா நான் இப்படி தான் இருக்கேன், அதனால தான் நான் இப்படி இருக்கேன், நான் எனக்கு நான் இதை தான் பண்ணிக்கிறேன், நான் இப்படி தான் செஞ்சேன் அப்படின்னு அவங்கள பற்றி பெருமையாக பேசுவாங்க. அதாவது அட்வைஸுன்ற பேரில் அவங்கள அவங்களே பெருமையாக பேசுகிறது தான் அந்த இடத்துல அவங்க வைப்பாங்களே வழிய, நீங்கள் முன்னேறதுக்கெலாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும், நீங்கள் அதை செய்யணும், ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் உங்கள் ஃபேமிலிக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் முன் வரணுமே வழிய யாரும் உங்களுக்கு இதை பண்ணுன்னு சொல்லித்தர மாட்டாங்க. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எதிர்ப்பு. நான் ஃபஸ்ட்டு இந்த டைலரிங் பண்ணும்போது, இது உனக்கு தேவையா, இது உனக்கு தேவையில்லை, இதெல்லாம் உனக்கு தேவையா, இது இது இதெல்லாம் செஞ்சு தானா நீ என்ன பண்ண போகிற அப்படின்லாம் நிறைய கான்ட்ரவர்சியான கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஸ்டில் வந்துட்டு தான் இருக்குது. பட் அதெல்லாம் நான் எதையுமே காதில் போட்டுக்கல. பார்த்திங்கன்னா பட்டி நான் எங்கே கட் பண்ணுறேன் பாருங்கள். இது தேர்ட்டி சிக்ஸ் ப்ளவுஸுன்றதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும் கிளாத்து. நான் கொஞ்சம் பேசுகிறதுனால நீங்கள் இதை நோட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. நிறைய ப்ளவுஸில் சேம் மெத்தட் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குன்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் சிஸ்டர்ஸ் அண்ட் ஃபேமிலி பிரதர்ஸ். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா கட்டிங் வீடியோவுக்கு தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. ஸோ நான் அதனால தான் நான் கட்டிங் வீடியோவே நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி கேட்டிங்க கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அந்த வீடியோவை நான் அப்லோட். தென் என்னுடைய வீடியோஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணணும், பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Then next வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you, பாய். நீங்களும் என்னை போல் டைலரிங் கற்றுக்கிட்டு ஒரு டைலராக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தென் நான் எப்படி டைலரிங் கற்றுக்கிட்டேன், நான் எப்படி இதை ரீசனால் டைலரிங் கற்றுக்கிட்டேன், எப்படி இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன், உங்களை மாதிரி இருந்து எக்ஸ்பீரியன்ஸாக எப்படி நான் ஷார்ட் பீரியடில் ஆனேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதையும் அப்லோட் பண்ணுறேன். தென் கட்டிங் வீடியோ தவிர்த்து வேறு எதனா வீடியோ வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள். இல்லைனா எனக்கு கட்டிங் வீடியோவே ஓகே, எனக்கு இது மாதிரியே நீங்கள் அப்லோட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கனாலும் நான் அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. Thank you, bye.